சுபாகர் உங்களை எல்லாருமே Jesus temple ministries அன்புடன் அழைக்கிறேன். ஹல்லேலூயா. பாருங்க, கர்த்தர் யாருக்குமே சரி எதுவுமே சரி சும்மா கொடுக்க மாட்டார். எல்லாரையுமே வந்து அவர் வந்து டெஸ்ட் பண்ணுவாருங்க, பரிசோதிப்பார் அவர். பாருங்க, ஏன் நம்ம பார்த்தோன்னா அவர் நம்ம அப்ரஹாமை கூட வந்து அவர் வந்து விசுவாசிகள் எல்லாருக்குமே தகப்பனாக அவரை உட்கார வச்சிருக்காரு. எப்படி அவர் உட்கார வச்சார்னா, அவரை கூட வந்து கர்த்தர் டெஸ்ட் பண்ணியிருக்காரு. நிறைய விஷயங்கள் அவரை டெஸ்ட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லை, கர்த்தர் சொன்ன அந்த ரெண்டு கமாண்ட்மெண்ட்ஸை கூட அப்ரஹாம் எந்த ஒரு இடத்துலையுமே தவறி போகாமல் அவர் அந்த இடத்துல வந்து அவர் ஃபாலோ பண்ணியிருக்காரு. அதை ஃபாலோ பண்ணதால தான் அவருக்கு அவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் கிடச்சிருக்கு. இன்றைக்கி நம்மளுடைய வாழ்க்கையில் கூட நிறைய பேர் வந்து எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கல, நான் எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, நீ வந்து நான் சொன்ன அந்த ரெண்டு கட்டளைகள், அதாவது அந்த கற்பனைகளை நீங்கள் எப்போ நீங்கள் அதை வந்து கம்ப்ளீட் பண்ணுறீங்களோ அப்போ உங்களுக்கு எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் உங்களை தொடர்ந்து வரும்னு சொல்கிறாரு. பாருங்கள், அப்ரஹாமுடைய வாழ்க்கையில் நம்ம பார்த்தோன்னா அப்ரஹாம் பாருங்கள் இந்த ரெண்டு கமாண்ட்மெண்ட்ஸை கூட அவர் ஃபுல்ஃபில் பண்ணியிருப்பாருங்க. எப்படின்னு பாருங்கள், அந்த முதலாவது கமாண்ட்மெண்ட் என்ன நம்ம பார்த்தோன்னா, உன்னுடைய முழு இருதயத்தோடவும் உன்னுடைய முழு ஆத்மாவோடவும் உன்னுடைய முழு பலத்துடனும், அதாவது மனசோடவும் நீ வந்து உன்னுடைய கர்த்தரை நீ நேசிக்கணும்னு சொல்லி எழுதியிருக்கோம். அதே மாதிரி ரெண்டாவது இது என்னன்னு பார்த்தோன்னா, கமாண்ட்மெண்ட் பார்த்தோன்னா, நீ உன்னை எப்படி நேசிக்கிறியோ அதே மாதிரி மற்றவங்கள கூட நீ நேசிக்கணும்னு சொல்லியிருக்கோம். பார்த்தீங்களா? ஆமாம், இந்த ரெண்டுமே வந்து அப்ரஹாம் கண்டிப்பாக அவர் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காரு. பாருங்கள், நம்ம ஆதியாகத்தில் நம்ம பார்த்தோன்னா கர்த்தர் அவர் எவ்வளோ நேசிச்சார் பாருங்களேன். அவர் வந்து கர்த்தரை தேடினப்போ கர்த்தருடைய வாக்கு அவர்கிட்ட வந்துச்சு. அவர்கிட்ட வந்தப்போ அந்த வசனம் வந்தப்போ அவர் என்னன்னா அவரை நேசிச்சாரு. அது மட்டும் இல்லை, கர்த்தர் பாருங்க, அப்ரஹமா உன்னுடைய தகப்பனுடைய வீட்டை விட்டுட்டு நீ வெளியில வா அப்படின்னு சொன்னப்போ நான் சொல்ற இடத்துக்கு நீ வா அப்படின்னாரு. ஆனால் வந்து கர்த்தர் நீ இந்த இடத்துக்கு போகணும், இந்த இடத்துல இருக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட எதுவுமே சொல்லலை. பாருங்க, அப்ரஹாம் என்ன பண்ணாரு, அவர் சொன்ன உடனே அவர் அதிகமாக நேசிச்சாரு கர்த்தர் அவர். அதனால தான் அவர் தகப்பனுடைய வீட்டை விட்டுட்டு அவர் அவர்கிட்ட இருக்கிறது, அதாவது அவர் மனைவி அப்புறம் அவர்கிட்ட இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் சாமான்கள்லாம் எடுத்துக்கிட்டு அவர் கூட வரேன்னு சொன்ன அந்த லோத்தை கூட கூட்டிட்டு அவர் என்ன பண்ணாரு, உடனே கர்த்தர் சொன்ன அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு வந்துட்டாரு. பாருங்க, கீழ்ப்படிஞ்சு வந்துட்டார் இந்த இடத்துல. உண்மைதானே, அவர் நேசிக்கிறதுனால தான் கீழ்ப்படிஞ்சார். இன்னைக்கு கர்த்தர் வந்து நம்மளை யாராவது நீ வந்து அந்த வேலை செய், இல்லைன்னா நீ பண்ற இந்த வேலையை விட்டுட்டு நீ போய் எனக்காக ஏதாவது வேலை செய்யணும் செய்வோமா? நிறைய பேர் வந்து செய்ய மாட்டேன்றாங்க. இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, கர்த்தர் வந்து ஊழியத்துக்கு கூப்பிட்டா வரவே மாட்டாங்க. எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மெக்கானிக்ல ஒருத்தர் மெக்கானிக் இருக்கார். அவருக்கு வந்து கர்த்தர் ஒரு ஊரை காட்டியிருக்காரு. அந்த ஊரை காட்டிட்டு நீ அந்த ஊரில் போய் நீ ஊழியம் பண்ணு அப்படின்னா, இவர் என்ன யோசிச்சுன்னா, ஐயோ நான் போய் அந்த இடத்துல ஊழியம் பண்ணேன்னா என்னுடைய பொண்டாட்டி என் பிள்ளைங்களெல்லாம் யார் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகலை. ஒரு தடவை என் கணவர் போய் அவர்கிட்ட பேசினப்போ, கார் ரிப்பேருக்காக கொண்டு போனப்போ அவர்கிட்ட அவர் சொல்கிறாரு, அவர் கிறிஸ்டியனாக இருக்கிறதுனால, ஐயா இந்த மாதிரி எங்களுக்கு காட்டினாரு, நான் தான் போகலை அப்படின்னு. பையன் நீங்கள் எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கீங்க, எனக்கு போகணும்னு இருக்குங்க, ஆனால் என் குடும்பமுடைய அந்த சூழ்நிலை அதை பார்த்துட்டு எங்களால் போக முடியலன்னு சொல்லி விட்டுட்டாரு.
அது மட்டும் இல்லை பாருங்க, கர்த்தரை நம்ம நேசிச்சோன்னா முழுமையாக அவர் சொன்னதை நம்ம கீழ்ப்படியணும் இல்லையா? முழு மனசோட அவரை நம்ம அவரை நேசிச்சா மட்டும்தான் அவர் சொன்னதை வந்து நம்ம கேட்க முடியும். பாருங்க, அப்ரஹாம் வந்து முழு மனசோட அவரை நேசிச்சார். அதனால தான் வந்து உன் தகப்பனுடைய வீட்டை விட்டுட்டு வா, அவருக்கு இருக்கிற அந்த சொத்து எல்லாத்தையுமே அவங்க உறவினர்கள் எல்லாத்தையுமே விட்டுட்டார். அவர் திரும்பி அவர் இறந்து போகிற வரைக்கும் கூட, அந்த பரலோகத்தில் சேர்ற வரைக்கும் கூட அவர் அந்த சைடு கூட திரும்பி கூட பார்க்கலையாம். அவ்வளோ இதுவாக இருந்திருக்கார் அவர். கர்த்தர் சொன்னார், அது மட்டும்தான் கேட்டார். பாருங்க எவ்வளோ இது. அதே மாதிரி பாருங்களேன், மார்க்கில் நம்ம 10வது அதிகாரத்தில் நம்ம பார்த்தோம்னா ஒரு வாலிப பையன் வந்து கர்த்தரை கேட்பார், போதகரே, நான் வந்து பரலோகத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறேன், பரலோகத்துக்கு அந்த நித்திய ஜீவம் எனக்கு வேணும், நான் அதுக்காக என்ன பண்ணணும்னு சொல்லி அவர் கேட்டப்போ கர்த்தர் சொல்வார், நீ வந்து இந்த விபச்சாரம் பண்ணாத, கெட்ட வேலை பண்ணாத, உன் தாய் தகப்பனை மரியாதையாக பாரு, இதெல்லாம் சொன்னப்போ நான் சின்ன வயசுலேருந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்ட்டு, அப்போ உங்ககிட்ட இருக்கிற அந்த பணத்தை எல்லாத்தையுமே கொண்டு போயிட்டு அதை ஏழைங்களுக்கு கொடுத்துட்டு நீ என்ன பின்தொடருன்னு சொல்லுவார். பாருங்க, இந்த இடத்துல அவர் என்ன சொல்றாரு, நீ என்னை பின்தொடருன்றாரு கர்த்தர். ஆனால் அந்த வாலிபன் என்ன செய்யறாரு தெரியுமா? அவரால் அது பின்தொடர முடியல. ஏன்னா அவர்கிட்ட அதிகமாக பணம் இருக்குது. அவர் கர்த்தரை விட அதிகமாக பணத்தை நேசிக்கிறாரு. இந்த காலத்தில் நிறைய பேர் என்னன்னா கர்த்தரை நேசிக்காம அவங்களுக்கு இருக்கிற அந்த நகை, பணம், அவருக்கு அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த என்ன சொல்கிறது, அவருடைய படிப்பு, அவருடைய பேர், புகழ், வீடு, வாசல், இது எல்லாத்தையுமே நேசிக்கிறாங்க. அதனால தான் வந்து அவங்க கர்த்தருக்கு கிட்ட வரவே முடியாமல் இருக்காங்க. பாருங்களேன், இங்கே அப்ரஹாம் என்ன பண்ணியிருக்காரு, முதல்ல அந்த கர்த்தர் சொன்ன அந்த ஃபர்ஸ்ட் அந்த கமெண்ட்மெண்ட்டை ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, ரெண்டாவது கமெண்ட்மெண்ட் கூட அவர் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காரு. பாருங்க, லோத்தை வந்து அவர் கூட்டிகிட்டு வந்திருக்காரு. இந்த அவர் கூடவே கூட்டிகிட்டு வந்தார். அவர் கூடவே வந்ததுனால கர்த்தர் வந்து அப்ரஹாமை கூடவே லோத்தை கூட ஆசீர்வதிச்சாரு இல்லையா? ஆசீர்வதிச்சப்போ பாருங்க, நம்ம பார்த்தோம்னா அப்ரஹாமுடைய வேலைக்காரங்களுக்கும் லோத்துடைய வேலைக்காரங்களுக்கும் நடுவில் சண்டை வந்துடும். அந்த சண்டை வந்தப்போ இவர் என்ன பண்ணணும், லோத்து போய் அப்ரஹாம் உடைய வேலைக்காரங்க அப்படியும் கூப்பிட்டு, இல்லைன்னா லோத்து வந்து என்ன பண்ண, இவங்க வேலைக்காரங்களையும் கூப்பிட்டு நீங்கள் ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்க கூடாது, சமாதானமாக இருக்கணும். அவர் என்னுடைய சகோதரர், என் சகோதரர் கிட்ட நீங்கள் வேலை செய்றீங்க, நீ வந்து என்கிட்ட வேலை செய்ய, நம்ம எல்லாருமே சகோதரர்கள், நம்ம சண்டை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க சமாதானப்படுத்துறதை விட்டுட்டு இவர் என்ன பண்ணியிருக்காரு, கண்டுக்காம விட்டுட்டாரு பாருங்க. ஆனால் அப்ரஹாம் என்ன பண்ணியிருக்காரு, இந்த பிரச்சனை வேலைக்காரங்க கிட்ட ஸ்டார்ட் ஆனது பெரியவங்க கிட்ட வர, அதாவது அப்ரஹாம் கிட்டையும் லோத்துக்கிட்டையும் லோத்து வந்து எதிர்த்து பேசாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு, முன்னாடியாவே கூப்பிட்டு, லோத்து நீ எந்த சைடு போறியோ அந்த சைடு நீ போ, நான் ஒன்னு அடுத்த சைடு நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லுவார். பார்த்தீங்களா, எவ்வளோ நல்லவர். அது மட்டும் இல்லை பாருங்க, லோத்து வந்து சோதோமா கொமோரா பிராந்தத்துக்கு அந்த தேசத்துக்கு போனதுக்கு அப்புறம் அந்த இடத்துல வந்து கர்த்தர் வந்து என்ன பண்ணுவாருன்னா அதை அழிச்சிடணும். அது வந்து ரொம்ப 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 கொடுமையாக, அதாவது கெட்ட காரியங்களுக்கு எல்லா விதமான உலகத்தில் இருக்கிற எல்லா இச்சைகளும் எல்லா கெட்ட கெட்ட காரியங்களும் அந்த தேசத்தில் பயங்கரமாக நடந்துட்டு இருக்கு. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவ்வளோ கெட்டவங்க இருக்காங்களாம் அந்த இடத்துல. அதனால வந்து அந்த கர்த்தர் அந்த சோதோமா கொமோரா அந்த பிராந்தத்தை அந்த தேசத்தை வந்து அழிக்கணும்னு நினச்சப்போ அப்ரஹாம் கிட்ட வந்தார். அப்ரஹாம் கிட்ட வந்தப்போ பாருங்க, ஆதிகாண்டம் 19வது அதிகாரத்தில் அப்ரஹாம் வந்து அவர்கிட்ட வேண்டிப்பார், ஐயா ஐயா நீங்கள் வந்து அந்த தேசத்தில் வந்து அந்த ஊரில் வந்து நீதிமான்கள் ஐயா 50 பேர் இருந்தால் அந்த தேசத்தை நீங்கள் அழிச்சிடுவீங்களா, 20 பேர் இருந்தால் அழிச்சிடுவீங்களா, ஐயா 10 பேர் இருந்தால் அழிச்சிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் 5 பேர் இருந்தால் அழிச்சிடுவீங்களான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து அப்படியே கெஞ்சிக்கிட்டு இருப்பார். ஏன் அவர் கெஞ்சுறாரு அப்படின்னு யோசிச்சு பார்த்தோன்னா அந்த இடத்துல லோத் இருக்காரு. பாருங்க, என்ன சொல்லிருக்காரு, உன்னை போலயே உன்னுடைய சகோதரர் கூட நீ நேசின்னு சொல்லியிருக்காரு. அப்ரஹாம் அவர் நேசிக்கிறார். அவருக்கு ஒரு பிரச்சனை வந்தால் கர்த்தர்கிட்ட எப்படிலாம் அவர் மன்றாடுவாரோ அந்த மாதிரி லோத்துக்காக கூட அவர் மன்றாடி இருக்காரு. பார்த்தீங்களாங்க, ஹல்லேலூயா. அதே மாதிரி இந்த இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா சொதோமா கொமோரா பிராந்தத்தில் வந்து 5 ராஜாக்கள் வந்து கொண்டு போயிடுவாங்க. அந்த தேசத்தையே அந்த வந்து கொள்ளடிச்சிட்டு போனதுக்கப்புறம் லோத்துக்கிட்ட இருக்கிற ஒரு ஊழியக்காரர் வந்து இவர்கிட்ட சொல்லுவார். அந்த சேவகன் வந்து அப்ரஹாம் கிட்ட சொல்வார், ஐயா உன்னுடைய சகோதரருடைய பணம் அந்த எல்லாமே வந்து அந்த 5 ராஜாக்கள் வந்து கொண்டு போயிட்டாங்க அப்படின்னப்போ அப்ரஹாம் என்ன பண்ணுவார் தெரியுமா? ஆஹா கொண்டு போயிட்டாங்களா, நல்லா நடந்தது, என்கிட்ட இருந்தப்போ நல்லா இருந்திருக்கும்ல, என்னை விட்டுட்டு போனான்ல, அவனுக்கு நடக்கணும், அவனுக்கு வேணும் அப்படின்னு சொல்லலை அவர். அவர் என்ன சொன்னார், உடனடியாக அவர்கிட்ட இருக்கிற அந்த 300 பேரை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த 5 ராஜாக்களோட சண்டை போட்டு அங்கே இருக்கிற எல்லாருடைய பணம், நகை, பெண்கள் எல்லாரையுமே கொண்டு வந்து அவங்கவுங்கக்கிட்ட கொடுத்துருவார் அவருக்கு. பார்த்தீங்களாங்க? அதுதான் இப்போது நமக்கு ஒரு பிரச்சனை வந்தப்போ நம்ம என்ன செய்வோம், ஐயோ ஐயோ ஐயோன்னு சொல்லி அடிச்சுப்போம். அதே மாதிரி மற்றவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தப்போ நல்லா வேணும் அவங்களுக்கு, அவங்க அந்த காரியம் செஞ்சாங்க, அதனால தான் அவங்களுக்கு அந்த மாதிரி நடக்கணும், நம்மளாம் அந்த மாதிரி தான் யோசிப்போம். ஆனால் அப்ரஹாம் அந்த மாதிரி யோசிக்கல. மற்றவங்களுக்கு வந்த கஷ்டம் எல்லாமே தனக்கு வந்த மாதிரி நினச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை பாருங்க, அவர்கிட்ட இருக்கிற அப்ரஹாம் கிட்ட எலியாசர் இருப்பார். அவர்கிட்ட செய்கிற அந்த ஒரு பெரிய வேலை செய்கிறவர், வேலைக்காரர் அவர். அந்த எலியாசர் பாருங்க எப்படின்னா, இவர் வந்து ஐகுப்த் அந்த எந்த இடத்துல இருந்தா அவங்க அப்பா வீட்டிலேருந்து, அப்ரஹாம் அவங்க அப்பா வீட்டிலேருந்து வரப்போ இந்த எலியாசர் என்ன பண்ணுவார்னா, எலியாசர் வந்து இன்னொருத்தருங்க கிட்ட வேலை செஞ்சுட்டு இருப்பார். அந்த இடத்துல இருந்து அவர் வேலை செய்யாமல் அந்த இடத்துல இருந்து அவர் ஓடி வந்துடுவார் வீட்டை விட்டுட்டு. ஓடி வர்றப்போ அவங்க அந்த பழைய எஜமானர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா துரத்திக்கிட்டு வருவாங்க அவங்கள. துரத்திக்கிட்டு வர்றப்போ பாருங்க, அப்போ அதே சமயத்தில் கர்த்தர் இவரை கூப்பிட்டப்போ இவர் வந்து ஐகுப்து தேசத்துக்கு போயிட்டு இருக்காரு அப்ரஹாம். அந்த இடத்துல அப்ரஹாம் ஐகுப்து தேசத்துக்கு போயிட்டு இருக்கிறப்போ இந்த எலியாசர் வந்து எதிரில் வருவார். எதிரில் வந்தப்போ ஏன் இந்த மாதிரி ஓடி வர, ஏன்னா இந்த மாதிரி வந்து நான் ஒரு வீட்டை விட்டுட்டு வெளியில் வந்துட்டேன், என்னால் அங்கே வேலை செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்தப்போ அதே மாதிரி அந்த எலியாசருடைய பழைய எஜமான்கள் வந்து இவரை கொண்டு போகணும்னு சொல்லி வந்தப்போ அப்ரஹாம் என்ன பண்ணுவார் தெரியுமா, அவர்கிட்ட இருக்கிற அந்த பணத்தை அவருக்கு கொடுத்துட்டு இவருக்காக அந்த இவர் எவ்வளோ பணம் கொடுக்கணுமோ அவங்களுக்கு அந்த பணத்தை கொடுத்துட்டு இவரை வந்து விடுவிப்பார். பார்த்தீங்களாங்க? இவர் யோசிச்சிருக்கலாமே ஒரு வேளை, ஐயோ நானே வந்து கர்த்தர் சொன்னாருன்னு சொல்லிட்டு என்கிட்ட இருக்கிற அந்த கொஞ்சம் பணத்தை கொண்டு போயிட்டு நான் இந்த எங்கே போவேன்னு தெரியாது, எப்படி இருப்பேன்னு தெரியாது, எனக்கு பணம் வருமா வராதா, இந்த மாதிரிலாம் எதுவுமே தெரியாது, நான் இந்த பணத்தை வந்து இவங்களுக்காக எதுக்காக செலவு பண்ணணும், நானே வச்சுக்கலாம்ல அப்படின்னு சொல்லி யோசிக்காம எலியாசருக்காக செலவு பண்ணுவார் அவர். பார்த்தீங்களாங்க? நல்ல மனசு இல்லையா? கர்த்தர் அவர் வந்து அப்ரஹாம் யோசிச்சாரு, ஐயோ இந்த நிலைமையில நான் இருந்தா எனக்கு யாராவது உதவி பண்ணால் நல்லா இருக்குமே, நான் யோசிப்பேன்ல அந்த மாதிரின்னு அப்ரஹாம் யோசிச்சார். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க, நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தப்போ நம்ம கூட என்ன பண்ணுவோம் தெரியுமா? ஐயோ நமக்கு ஏதாவது உதவி பண்ணால் நல்லா இருக்குமே, நமக்கு யாராவது ஹெல்ப் பண்ணால் நல்லா இருக்குமேன்னு சொல்லி நம்ம கூட நிறைய விஷயங்கள் யோசிப்போம் இல்லையா? ஆனால் வந்து மற்றவங்களுக்கு நம்மளால் அந்த உதவி செய்ய முடிஞ்சால் கூட நம்ம அந்த உதவி செய்ய மாட்டோம். நிறைய நம்ம ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சுப்போம், இந்த மாதிரி தான் இருக்கணும், இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. கர்த்தர் என்ன சொல்கிறாரு? நீ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சுக்காத, உன்னால் முடிஞ்ச அளவுக்கு இருந்தங்க மற்றவங்களுக்கு நீ ஹெல்ப் பண்ணுன்னுவாரு. ஆமாம், ஒருத்தங்களை நீ வந்து ஆறுதலாக ஒருத்தங்க கிட்ட நீ பேசுனியா உனக்கு ஆறுதல் கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. மேத்யூ 5வதுல நம்ம பார்த்தோன்னா என்ன எழுதியிருக்கோங்க? நீ வந்து மற்றவங்களை நீ ஆறுதல் சமாதானப்படுத்தினா உனக்கு அந்த சமாதானம் வரும். நீ வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண நீ எதை வந்து நீ வந்து வித்துறியோ, அதாவது எதை வந்து நீ வந்து நீ மற்றவங்களுக்கு கொடுக்குறியோ அது உனக்கு திரும்பி கிடைக்கும்னு சொல்கிறாரு கடவுள். பார்த்தீங்களா? ஆமாம், நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ எனக்கு நான் நல்லா இருந்தால் போதும், நான் நல்லபடியாக வாழ்ந்தால் போதும் அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி மனசோட நம்ம இருந்தோம்னா, என் குடும்பம் நல்லா இருந்தால் போதும், நான் மட்டும் கர்த்தர்கிட்ட இருந்தால் போதும், மற்றவங்களாம் எனக்கு வேண்டாம், மற்றவங்க எப்படி போனால் போகட்டும், அந்த மாதிரிலாம் யோசிக்காமல் நம்ம வந்து அந்த இறக்கமுள்ள மனசோட வந்து மற்றவங்களையும் நம்ம பார்த்து மற்றவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுறப்போ கர்த்தர் நம்மளை கூட அதே மாதிரி அவர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, நீ கனிக்கிறம் உள்ள மனசோட இருக்கியா, அதாவது இரக்கமுள்ள மனசோட இருக்கியா, உன் மேலே நான் இறக்கப்படுவேன்னு சொல்லியிருக்காரு அவர். ஆமாம், நீ இரக்கம் இல்லாமல் இருந்தேன்னா உன் மேலே அவர் இறக்கப்படவே மாட்டார். அதான் சொல்கிறார் கர்த்தர், நீ வந்து எதை செய்தியோ அதை நான் உனக்கு கொடுப்பேன். என்ன சொல்கிறாரு? நீ வந்து உன்னுடைய முழு மனசோட, உன்னுடைய முழு ஆத்மாவோட, முழு மனதோட நீ வந்து கர்த்தரை நேசி. அதே மாதிரி நீ உன்னை எப்படி நேசிக்கிறியோ, உனக்கு எப்படி எல்லாம் யார் என்னென்ன செய்யணும்னு நீ ஆசைப்படுறியோ அதே மாதிரி நீ மற்றவங்களுக்கும் செய்யணும். அப்போ தான் வந்து நீ வந்து என்னுடைய மகனா மகளா நீ இருப்ப, இல்லைன்னா என்னுடைய மகனா மகளா நீ இருக்கவே மாட்ட அப்படின்னு சொல்கிற. அப்போ தான் உனக்கு அந்த பரலோகத்தில் உனக்கு இடம் கிடைக்கும். நான் மட்டும் என் தகப்பன்கிட்ட சந்தோஷமாக பரலோகத்தில் இருந்துட்டு அந்த மகிமையெல்லாம் அனுபவிச்ச போதும் நான் யோசிச்சிருக்கலாமே, ஏன் நான் உங்கள் எல்லாருக்காகவும் அந்த மகிமையெல்லாம் விட்டுட்டு பூமி மேலே வந்து அந்த கல்வரி சிலுவையில் நான் எதுக்காக தொங்கணும் அவர் நினச்சிருக்கலாம் இல்லையா? ஆனால் அவர் என்ன நினச்சாரு? ஐயோ என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய பிள்ளைங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நான் எதுக்காக இந்த இடத்துல என் தகப்பனோட சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும், நான் அவங்களுக்காக கஷ்டப்பட்டு அவங்கள எல்லாரையுமே கூட்டிகிட்டு வந்து நான் இங்கே சந்தோஷமாக இருக்கணும்னு கர்த்தர் ஆசைப்பட்டார் இல்லையா? இன்றைக்கி நம்ம கூட நம்ம மட்டும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்காம, நம்ம மட்டும் சுகமாக இருக்கணும்னு நினைக்காம மற்றவங்க எல்லாருமே சுகமாக இருக்கணும், மற்றவங்க எல்லாருமே சந்தோஷம் இருக்கணும், என் தகப்பனை நான் சந்தோஷப்படுத்தணும்னு நம்ம எப்போ நினைக்கிறோமோ அப்போ கண்டிப்பாக கர்த்தருடைய ஆசீர்வாதம், பரலோக ராஜ்யம் நம்ம சுதந்திரம் பண்ணிக்கலாம், சுதந்திரிச்சுக்கலாங்க. ஹல்லேலூயா. பார்த்தீங்களாங்க? அது நமக்கு வேணும்னா நம்ம இந்த ரெண்டு கட்டளைகளும் நம்ம கண்டிப்பாக அதை நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். யாரெல்லாம் இந்த ரெண்டு கட்டளைகளும் ஃபாலோ பண்ணுறாங்களோ நிச்சயமாக அவங்களுக்கு அந்த நித்திய ஜீவம், கர்த்தருடைய அந்த பரலோகத்தில் நமக்கு இடம் கிடைக்குங்க. ஜபிச்சுக்கலாமா? ஸ்தோத்திரம் தேவனே, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் தேவனே, ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே ஸ்தோத்திரம் ஐயா. ஆமா ஐயா, இந்த ரெண்டு கட்டளைகளும் ஏசப்பா எந்த இடத்துலையும் நாங்கள் தவறி போகாமல் செய்வதற்காக நீங்கள் உங்கள் கிருபை எங்களுக்கு கொடுங்க தேவனே ஏசப்பா. ஐயா, எங்களுடைய மனசுக்குள்ளே எங்கேயாவது கசப்பான வேர்கள் இருந்தால் அந்த வேர்லாம் பிடுங்கி போட்டுட்டு ஐயா உங்களுடைய பாசத்தோடு நிரப்புங்க தேவனே ஏசப்பா. ஐயா, முழு மனதோடு நாங்கள் உங்களை நேசிக்கணும், எங்களை நேசிக்கிற மாதிரி மற்றவங்களை கூட நாங்கள் நேசிக்கிற அந்த மனசை எங்களுக்கு கொடுங்க தேவனே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். ஐயா, நீங்கள் கொடுப்பதற்காக நன்றி, நன்றி. Thank you Jesus, thank you Jesus. இயேசுவின் நாமத்தில் ஐயா, என்னோட சேர்த்து ஜெபிக்கிற எல்லா பிள்ளைங்களுக்கும் எல்லா நல்ல சுகத்தை கொடுங்க, ஆரோக்கியத்தை கொடுங்க, பலத்தை கொடுங்க, ஐஸ்வர்யத்தை கொடுங்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். ஐயா உங்கள் கிருபையுடன் ஐயா ஏசப்பா எல்லாரையுமே ஆசீர்வதிங்க ஐயா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். அமேன், அமேன், அமேன். ஆசீர்வதி.